ஹாய் வியர்ஸ், வணக்கம். சேலம் பாடி ஃபில்டர்லேருந்து பேசுகிறேங்க. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா DOST எக்ஸல்லுங்கிற வண்டி ஒன்பது அடி தொட்டி ஒரு அடி பார்ட்டி எக்ஸ்ட்ரா கேட்ட கேட்டதுனால அது ஒரு அடி எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துருக்குதுங்க. அந்த வண்டிக்கு நாலு பா சேனல் போட்டு நல்லா நீட்டாக வந்து அட்டாச்சு கேரியடு கேரியர் வந்து அட்டாச்சு பண்ணி பண்ணியிருக்குதுங்க இந்த வண்டி. பாருங்கள், நல்லா தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு வந்து நீட்டாக பாடி ஃபில்டிங் பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நீட்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அட்டை ஒரு அடி நீட்டாக பண்ணி அதுக்கு தகுந்த அந்த கரெக்டாக அந்த குளவை அடித்து நீட்டாக அதுக்கு பட்டி பார்த்து, இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் மெட்டல் பேஸ்ட்டுங்க. மெட்டல் பேஸ்ட்டு தடவி அதுக்கு பட்டி பார்த்து அதுக்கு மேலே வந்து ஆயில் பேஸ்ட் வந்து தடவிட்டு ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருவோம். ஒரு அடி நீளம் அதிகம் இந்த வண்டி, ஒன்பது அடி நீளம் ஆல்ரெடி. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி நீளம் அதிகம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணியிருக்குதுங்க இந்த வண்டி. அதாவது நீங்கள் வண்டிக்கு ப பணம் கட்டுறீங்க, முன்னாடியே நீங்கள் அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா குயிக்காக வந்து இதையும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். டோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். இது TATA ACE வண்டிங்க. TATA ACE வந்து ஏழரைக்கு அஞ்சு புள்ளி நாலு அகலம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டோரும் இதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நார்மல் டோர் இல்லாத எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்ச்சஸ் பெருசு இன்ச்சஸ் போட்டு பெருசு இன்ச்சஸ்னால் அந்த தாழ்பால் வந்து போட்டது தான் பெருசுன்னு சொல்கிறேங்க. ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்க அப்படி நீட்டாக இருக்குங்க. மித்த இதுலேயும் வந்து பார்த்தா மித்த பாடி ஃபில்டரோட நம்மளது வந்து நீட்டாக பண்ணி கொடுப்போங்க. கூப்பிடுங்க, அதை எந்த ஊர்லேருந்து வேணாலும் கூப்பிடுங்க. நம்மளது வந்து நம்பர் இதுலேயே இருக்குது, கூப்பிடுங்க. என்ன பெஸ்ட்டாக என்னால் பண்ணித்தர முடியுமோ பண்ணி கொடுத்துருவோங்க. அதே போல் டீசல் சைடில் ஏணி வந்துடும், ஏணி பண்ணி கொடுத்துருவேன். அதில் டீசல் டேங்க்கு வந்து கவர் வந்துடும். அந்தாண்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டயர்லேயும் நீட்டாக இருக்குங்க. எல்லாமே வந்து நீட்டாக பெயிண்டிங் ஃபினிஷிங் பண்ணி இது வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சுங்க. அடுத்து பெயிண்டிங் வந்து ரெட் ஆக்சில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஆக்சிலும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக தான் அடித்து கொடுப்போம். ஏன்னா இந்த பாடி கலருக்கு வந்து கிரே கலர் வண்டி, இந்த கிரே கலருக்கு உண்டான கலருக்கு உண்டான மேட்ச் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுப்போங்க. நம்மளது ஒர்க்கு அந்தளவுக்கு ஃபினிஷாக இருக்கும், நீட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னை கூப்பிடலாம். அடுத்தது வந்து ப பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா டோர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம் இந்த வண்டிக்கு. TATA ஏஸுங்க. இன்ஜஸும் அதே போல் பெருசு, இன்ஜஸும் அதே போல் பெரிய இன்ஜஸ் தான். எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டியான பெயிண்ட்டுங்க. பெயிண்ட்டும் quality, pipe quality, oil pipe தான் போட்டு கட்டுறோம். கண்டெய்னர் இது வந்து ஆர்டர் கொடுத்துருக்காருங்க. இந்த ஆர்டர் கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்டெய்னரு வண்டி புக் பண்ணிட்டு நேராக வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு. இது வந்து தென்காசி இந்த ஆர்டர் கொடுத்தது. குயிக்காக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். எவ்வளோ குயிக்காக பண்ணித்தர முடியுமோ. மேக்ஸிமம் ரெண்டு நாள் டெலிவரிங்க. அங்கே புக் பண்ணிட்டு வந்துட்டார். இதில் வண்டி வந்துச்சு அப்படின்னா ரெண்டு நாள் தூக்கி வச்சு ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறது ரெண்டு நாளுங்க. எந்த ஊர்னாலும் கூப்பிடுங்க. என்ன நம்பர் வந்துருக்குதோ அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறோம். அது இல்லாத வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி ஒர்க்கு நம்மளது ஸ்பெஷலுங்க. என்ன வண்டி இருந்தாலும் கொடுங்க. எஃப்சி ஒர்க்குக்கு நீங்கள் கூப்பிட்டு எங்களுக்கு வண்டி ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். கண்டெய்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபினிஷிங் பண்ணுறது தாங்க. கண்டெய்னரு வந்துச்சுன்னா ரெடி, வண்டி வந்துச்சு அப்படின்னா ரெண்டு நாள் டைம், மூணாவது நாள் வண்டி டெலிவரி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேவைப்படுறவங்க நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.